புதுவருட நாளில் கடும் போதையில் நிகழ்வை குழப்பிய முன்னாள் அமைச்சர் anura அரசில் பறிக்கப்பட்ட அமைச்சு பதவி, வைரலாகும் வீடியோ. புதுவருட தொடக்கத்திலேயே ஆரம்பமானது அனுரவின் ஆட்டம். அரசியல்வாதியின் அதிசொகுசு வாகனங்களை தூக்கி அதிரடி. பாகங்களை இணைத்து சட்டவிரோதமாக வாகனங்களை அசம்பிள் செய்து வந்த நபர் 5 கோடி பெறுமதியான வாகனங்களுடன் கைது. கிளீன் ஸ்ரீலங்காவில் பங்கெடுத்த ஒருவர் வைரலாகும் வீடியோ. ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அத்தியாயம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அதிரடி ஆரம்பம். பிரபல விளையாட்டு வீரர்கள் வெளியிட்ட அறிவிப்பு. நடுக்கடலில் இயந்திர கோளாறுக்குள்ளான பயணிகள் படகு. உயிர் தப்பிய 60 பயணிகள். புத்தாண்டில் இடம்பெறவிருந்த பாரிய அசம்பாவிதம். ரணில் மற்றும் தினேஷ் குணவர்த்தனவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். வீடுகளுக்கு செல்லவுள்ள சிஐடியினர். மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. காவல்துறை அறிமுகப்படுத்திய செயலி. ஒருவரும் தப்பப்போவது இல்லை. தனது உத்தியோகபூர்வ பங்களாவில் பாத்தி தயார் செய்து கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த அதிகாரி ஒருவர் காவல்துறையால் கைது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் 40 ஆண்டுகளுக்கு பின் புதிய சேவை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 3 வினாக்களுக்கு இலவச புள்ளிகள். நாட்டுக்குள் தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் கைதாகியுள்ள வர்த்தகரை அங்கொட மனநல மருத்துவமனைக்கு அனுப்புமாறு நீதிமன்றம் உத்தரவு. கழிவுகளை வீசிச் சென்ற நபருக்கு மக்கள் கொடுத்த தக்க பதிலடி. பெரும் வைரலாகும் சம்பவம். ஒரே நாளில் விமான பயணத்தை ரத்து செய்த 68,000 பேர். விபத்தால் நேர்ந்த விபரீதம். தனக்கு பாடுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கவில்லை என நேற்று இரவு கொழும்பில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் குடிவரியில் அட்டகாசம் செய்த முன்னாள் அமைச்சர் harin பெர்னாண்டோ தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. anura அரசில் பல காலமாக அமைச்சர்களாக இருந்த பலரின் அமைச்சு பதவிகள் பறிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இம்முறை தேர்தலிலும் பலர் மக்களால் நிராகரிக்கப்பட்டனர். இந்த வகையில் இம்முறை புதுவருட கொண்டாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் harin பெர்னாண்டோ நிகழ்வொன்றில் குழப்பத்தை ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பான வீடியோ வைரலாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல்மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமான 4.5 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்ட 3 சொகுசு வாகனங்களை வளான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். பாணந்துறை பின்வத்த பிரதேசத்தில் உள்ள முன்னாள் அமைச்சரின் வீட்டில் இருந்து வெளிநாட்டு ஆயுதப்படைகள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் ராணுவ ஜீப் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. ரத்மலானை தொடருந்து நிலையத்துக்கு அருகில் மேலும் 2 சொகுசு ஜீப் வண்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கிறது. கைப்பற்றப்பட்ட ஜீப் வண்டிகள் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு அரசு நிறுவனங்களில் இருந்து பெறப்பட்ட இலக்கங்களின் கீழ் அசம்பிள் செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டவை என தகவல் கிடைத்துள்ளது.
மீன் வியாபார கடைகளில் இருந்து அகற்றப்படும் மீன் பொருட்களுடன் லொரி ஒன்றை நேற்று கம்பளை அம்புலாவு பகுதியில் உள்ள இளைஞர்கள் மடக்கி பிடித்துள்ளனர். மீன்கடை உரிமையாளர் ஒருவர் அவர் கடையில் வெட்டிய மீன் கழிவுகளை வீதியோர காட்டுப்பகுதியில் வீசிவிட்டு சென்றார். அதை அவதானித்த பிரதேச மக்கள் வாகனத்தை மடக்கி பிடித்து அவர்கள் வீசிய மீன் கழிவுகளை அள்ளி வாகனத்துக்குள்ளே போட்டுள்ளனர். பின்னர் பொதுமக்கள் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேலதிக விசாரணைகளை கம்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை அசம்பிள் செய்து வந்த கும்பல் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மடக்கி பிடித்துள்ளனர். இந்த மோசடியில் ஈடுபட்ட நபர் ஒருவர் மாத்தளை பிரதேசத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வசமிருந்த 8 அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் இலக்கத்தகடுடன் குறித்த வாகனங்களின் எண்கள் மாற்றப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அவற்றுள் 6 வாகனங்கள் பயன்படுத்தக்கூடியதாகவும் 2 வாகனங்கள் பழுதடைந்த நிலையில் காணப்படுகின்றன. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது புளியந்தலை பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மற்றொரு வாகனம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளதுடன் அதன் இலக்க எண்கள் மற்றும் இயந்திரங்கள் அனைத்தும் மாற்றப்பட்டுள்ளது. இதனிடையே சந்தேக நபருடன் வலையமைப்பு ஒன்று இயங்கி வருவதாகவும் ஒரு நிதி நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் நபரும் அதில் அங்கம் வகித்ததாக போலீசார் கண்டுபிடித்தனர். அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு நிதி வசதி செய்து கொடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட வாகனங்களின் பெறுமதி 5 கோடி ரூபாவுக்கும் அதிகமாகும். கிளீன் ஸ்ரீலங்கா விவகாரம் நாடெங்கும் வைரலாகியுள்ள நிலையில் மக்கள் அனுரவுக்கு குறித்த திட்டத்துக்கு ஆதரவு வழங்க ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த திட்டத்திற்கு ஆதரவு வழங்கியுள்ள நபர் தொடர்பான முதல் காணொலி ஒன்று வெளியாகி வைரலாகியுள்ளது.
மக்களை இங்கே பாருங்க, உண்மையாக இந்த முருகண்டி ஏனைய ரோட்லேயே இந்த சிவப்பு சைன்போர்ட் போட்டு அம்புக்குறி போடுறேன்னு சொன்னால் இந்த கடும் பழ வண்டவடிக்க, இது ஒரு அபாய வண்டவடிக்க. ஆனால் எங்கட யாக்கள் செய்கிற வேலையை பாருங்க. இந்த வெள்ளிக்கு வெள்ளி இந்த தேசிக்காய் இதுவெல்லாம் வாகனங்களை கட்டுறது வந்து ஒரு கண் திருஷ்டி ஒரு பிரச்சனை. அதை வந்து உண்மையிலே அதை எரிச்சு தான் அந்த அதை போக்காட்டுறது. எங்களை யாக்கள் செய்த வேலையை பாருங்க. பாருங்க உங்களோட வேலைகளை நான் தான் இப்போ அகற்றுறேன். இதில் கொண்டு வந்து வாகனக்காரருக்கும் அறிவில்லை. இந்த போட்டு ஏன் பூட்டுறோன்னு தெரியாமல் அதில் கொண்டு வந்து தேசிக்காயில கொழுவி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்னன்றா நாடு உருப்படும். ரோட்டை போட இல்லை, ரோட்டு பள்ளம் அது அந்த கொம்பளைன் மற. நீங்களும் கூட தேசிக்காயில கழட்டி கொண்டு எரியுங்கோவன் உங்களோட வீட்டு வாசல்ல வச்சு. இதிலே கொண்டு வந்து கொழுவுற அரசாங்கம் போட்ட ஓட்டில்.
இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களான மஹேல ஜெயவர்தன மற்றும் குமார் சங்கக்கார ஆகியோர் அரசாங்கத்தின் சுத்தமான இலங்கை முயற்சிக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். இது தேசிய வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய படியாகும் என அவர்கள் குறிப்பிட்டனர். தூய்மை மற்றும் நிலையான நடைமுறைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த திட்டம் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் அதிகாரப்பூர்வமாக நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. நிகழ்வை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மஹேல ஜெயவர்தன இந்த முயற்சியில் பொதுமக்கள் பங்கேற்பு அதன் வெற்றிக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என கூறினார்.
குடிமக்களாக இந்த திட்டத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்வது ஒரு மிகப்பெரிய பொறுப்பென்றும் மேலும் செய்ய வேண்டிய செயற்பாடுகள் நிறைய இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இதனிடையே சமூக விழுமியங்களில் மாற்றத்தை வளர்க்கும் அதேவேளை அரசியல் மற்றும் நிர்வாகத்துறைகளை ஒன்றிணைப்பதற்கான முயற்சியாக இந்த திட்டம் இருப்பதாக குமார் சங்கக்கார கூறினார். Yalpanam நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி சேவையில் ஈடுபடும் பயணிகள் படகொன்று நடுக்கடலில் இயந்திர கோளாறு ஏற்பட்ட சம்பவத்தால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நெடுந்தீவிலிருந்து நேற்றைய தினம் பகல் 11:30 மணிக்கு குறிகட்டுவான் நோக்கி சேவையில் ஈடுபட்ட கரிகணன் பயணிகள் படகு நடுக்கடலில் பயணித்த போது திடீரென்று இயந்திர கோளாறு ஏற்பட்டு செயலிழந்தது. இதன்போது குறித்த படகில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட சுமார் 60 பேருக்கும் அதிகமானோர் பயணித்துள்ளனர். குறித்த படகு கடல் கொந்தளிப்புக்கு மத்தியில் கடலில் தத்தளித்த நிலையில் இதை அவதானித்த நெடுந்தீவு மக்கள் தமது சிறிய மீன்பிடி படகுகளை கொண்டு சென்று பயணிகளை நிகழவிருந்த பாரிய ஆபத்திலிருந்து விரைந்து மீட்டனர். மேலும் நெடுந்தீவு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் படகின் உதவியுடன் குறித்த பயணிகள் படகு கரைக்கு கொண்டு வரப்பட்டது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மருந்துகள் பற்றாக்குறை என்ற போர்வையில் இந்திய கடனுதவியின் கீழ் 182 வகையான மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அனுமதி வழங்கியது தொடர்பில் அடுத்த வாரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ரகசிய காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது இந்தியாவுக்கு விஜயம் செய்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின் இந்த சம்பவம் தொடர்பில் அவர் மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களது வசிப்பிடங்களுக்கு சென்று அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்கான தியதி மற்றும் நேரங்களை பெற்றுக்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. போக்குவரத்து விதிமீறல்கள், பிற குற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து தெரிவிக்கும் செயலி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த செயலியை ஸ்ரீலங்கா காவல்துறையால் இன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. இது இ-டிராபிக் என்று அழைக்கப்படுகிறது. இந்த செயலியை பதிவிறக்கம் செய்த பின்னர் போக்குவரத்து விதிமீறல்கள், குற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்த காணொலிகள், புகைப்படங்கள் மற்றும் தகவல்களை பதிவேற்றம் செய்யலாம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்டது. அக்கரைப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்கரைப்பத்தனை கிளாஸ்கோ பகுதியில் அனுமதி பத்திரமின்றி கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். அக்கரைப்பத்தனை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது 11 கஞ்சா செடிகள் கைப்பற்றப்பட்டதோடு அவை சுமார் 2 அடி உயரம் வரை வளர்ந்திருந்தமை எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் உதவி தோட்ட அதிகாரி சந்தேகத்தின் பேரில் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டதாக அக்கரைப்பத்தனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சாந்த பண்டார தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக போக்குவரத்து வசதியின்றி அவதியுற்ற மக்களுக்கான புதிய பேருந்து சேவை மட்டக்களப்பு ஏறாவூர் இலங்கை போக்குவரத்து சபை சாலையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் வேண்டுகோளின் பேரில் இந்த பஸ் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு உயர் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் கசிந்த 3 வினாக்களுக்கும் இலவச புள்ளிகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. சர்ச்சையை ஏற்படுத்திய அண்மையில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 வினாக்களுக்கு இலவச புள்ளிகள் வழங்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கைக்கு தரமற்ற ஆன்டிபயோட்டிக் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்து நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த நிறுவனத்தின் உரிமையாளர் சுதத் ஜானக பெர்னாண்டோவை அங்கொட மனநல சுகாதார நிலையத்துக்கு சிகிச்சைக்காக மாளிகாகந்த மேலதிக நீதிவான் திருமதி நதீரா குமாரி போகதனிய இன்று உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் என்று சிறைச்சாலையால் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவில்லை என்பதோடு சந்தேக நபர் தொடர்பில் அங்கொட மனநல நிறுவனத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கை சிறைச்சாலையால் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனை பரிசீலித்த மேலதிக நீதவான் குற்றஞ்சாட்டப்பட்டவரை மேலதிக மனநல சிகிச்சைக்காக அங்கொடை மனநல மருத்துவமனைக்கு அனுப்புமாறு உத்தரவிட்டார். ஒரே நாளில் விமான விபத்தில் சிக்கிய ஜேஜி விமான நிறுவனத்தில் முன்பதிவு செய்திருந்த சுமார் 68,000 பேர் தங்களுடைய பயணங்களை ரத்து செய்துள்ளனர். இதில் 33,000 பேர் உள்ளூர் பயணங்களையும் 34,000 பேர் வெளிநாட்டு பயணங்களையும் ரத்து செய்துள்ளனர் என ஜேஜி விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. தென்கொரியாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதி காலை விமானம் ஜேஜி ஏர் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் 179க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பறவைகள் விமானம் மீது மோதியிருக்கலாம் அல்லது மோசமான வானிலை காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தீயணைப்பு அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். எனினும் இந்த விபத்து பல்வேறு காரணங்களால் ஏற்பட்டிருக்கலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். புதுவருட நாளில் கடும் போதையில் நிகழ்வை குழப்பிய முன்னாள் அமைச்சர் அனுர அரசில் பறிக்கப்பட்ட அமைச்சு பதவி, வைரலாகும் வீடியோ. புதுவருட தொடக்கத்திலேயே ஆரம்பமானது அனுரவின் ஆட்டம். அரசியல்வாதியின் அதிசொகுசு வாகனங்களை தூக்கி அதிரடி. பாகங்களை இணைத்து சட்டவிரோதமாக வாகனங்களை அசம்பிள் செய்து வந்த நபர் 5 கோடி பெறுமதியான வாகனங்களுடன் கைது. கிளீன் ஸ்ரீலங்காவில் பங்கெடுத்த ஒருவர் வைரலாகும் வீடியோ. ஜனாதிபதி அனுரவின் அதிரடி அத்தியாயம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அதிரடி ஆரம்பம். பிரபல விளையாட்டு வீரர்கள் வெளியிட்ட அறிவிப்பு. நடுக்கடலில் இயந்திர கோளாறுக்குள்ளான பயணிகள் படகு. உயிர் தப்பிய 60 பயணிகள். புத்தாண்டில் இடம்பெறவிருந்த பாரிய அசம்பாவிதம். ரணில் மற்றும் தினேஷ் குணவர்த்தனவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். வீடுகளுக்கு செல்லவுள்ள சிஐடியினர். மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. காவல்துறை அறிமுகப்படுத்திய செயலி. ஒருவரும் தப்பப்போவது இல்லை. தனது உத்தியோகபூர்வ பங்களாவில் பாத்தி தயார் செய்து கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த அதிகாரி ஒருவர் காவல்துறையால் கைது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் 40 ஆண்டுகளுக்கு பின் புதிய சேவை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 3 வினாக்களுக்கு இலவச புள்ளிகள்.
நாட்டுக்குள் தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் கைதாகியுள்ள வர்த்தகரை அங்கொட மனநல மருத்துவமனைக்கு அனுப்புமாறு நீதிமன்றம் உத்தரவு. கழிவுகளை வீசிச் சென்ற நபருக்கு மக்கள் கொடுத்த தக்க பதிலடி, பெரும் வைரலாகும் சம்பவம். ஒரே நாளில் விமான பயணத்தை ரத்து செய்த 68,000 பேர், விபத்தால் நேர்ந்த விபரீதம்.